கடை காம்ப்ளெக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ரோட்டு மேலேயே.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர்ல விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல்ல விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டி டீடைல்ஸை nine three six two six double eight double eight ஒன்ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக ஒரு அருமையான லேண்ட் ஒன்று இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இந்த லேண்டோட அளவு மொத்தம் மூன்றரை சென்ட், ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி லொக்கேட் ஆயிருக்கிற அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட் பண்றதுக்கோ அல்லது கடையை கட்டி வாடகைக்கு விடுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம KANGEYAM ROAD Nachipalayam பஸ் ஸ்டாப்ல இருந்து ரைட் உள்ள வந்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லயே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய மொத்த பட்ஜெட் இருபத்தி ஒரு லட்ச ரூபா தான். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் டூ த்ரீ ஜீரோ த்ரீ.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.